Tube Tamil வணக்கம். காலை நேர யாழ்ப்பாணம். இஸ்ரேல் செய்வது காட்டுமிராண்டித்தனம், இதை உலகம் ஏற்பது தவறு என்று இந்தியாவினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கண்டனம், அதிர்ச்சி. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் ஜப்பானில் வைத்து ஹிஸ்புல்லா தான் பின்னணியில் இருந்தது என்று கண்டனம், இதில் சந்தேகமே வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார். தேவையற்ற கற்பனை புசத்தல்களை வைத்து பிராந்தியத்தை எரிக்க நினைப்பீர்களாக இருந்தால் விளைவு விபரீதமாகும் என்று இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை. இன்றைய இலங்கை செய்திகளில் தேர்தல் சூடு பிடித்திருக்கின்றது. இலங்கை பெண்கள் கிரிக்கெட் அணி இந்தியாவை வென்று ஆசிய சாம்பியனாக மாறியிருக்கின்றது. இன்று இந்த காலை மலருக்கான சிறப்பு ஆதரவை வழங்கி கொண்டிருப்பது யார் ஆகிய விடயங்கள் இடம்பெறுகின்றன. இஸ்ரேலினுடைய நட்பு நாடாகிய இந்தியாவில் இருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி இஸ்ரேலினுடைய செயலை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமரும் அவருடைய அரசும் காட்டு மிராண்டித்தனமான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றது என்றும், இஸ்ரேலிய மக்கள் இவர்களை ஆதரிக்க கூடாது என்றும், உலக மக்கள் அனைவரும் இணைந்து இஸ்ரேலை எதிர்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு நேற்று முன்தினம் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் பேசிய பொழுது மூன்று நிமிடங்கள் எழுந்து நின்று அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் தொடர்ந்து கைகளை தட்டியது அவமானமான செயல் என்றும், இந்த அவமானத்தை பார்த்து கொண்டு நாங்கள் இருக்கின்றோம் என்றும், அன்றாடம் தாய்மார்கள், சிறு குழந்தைகள், முதியவர்கள் என்று கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், இதை சரியென்று ஏற்றுக்கொள்வது போல அமெரிக்க காங்கிரஸில் கர ஒலி கிளம்பி இருக்கின்றது என்றால் நாம் அது குறித்து வெட்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். நாகரிகம் ஒழுக்கம் கொண்ட உலகத்தால் ஒரு காலமும் இஸ்ரேலை ஏற்க முடியாதென்றும் இஸ்ரேலிய பிரதமர் பேசுகின்ற பொழுது ஜனநாயகத்திற்கும் காட்டுமிராண்டித்தனத்திற்குமான போர் என்று கூறினார். அவர் சொன்னது உண்மைதான், காட்டுமிராண்டித்தனம் இஸ்ரேலின் பக்கம்தான் இருக்கின்றது என்றும் சாடியிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமரும் அவர் அரசும் தான் காட்டுமிராண்டித்தனமானவை என்று இந்தியாவிலிருந்து கிளம்பி இருக்கின்ற குரல் சாதாரணமானது அல்ல. லெபனானில் இருந்து வந்த தாக்குதல் ஹிஸ்புல்லா செய்ததாக ஹிஸ்புல்லா ஒப்புக்கொள்ளவில்லை. நிபுணர்களினுடைய கருத்தின்படி இந்த தாக்குதலானது மிகவும் வித்தியாசமான தாக்குதலாக இருக்கின்றது. இது இராணுவத்தை குறிவைத்த தாக்குதல் அல்ல, சாதாரண பொதுமக்களை குறிவைத்த தாக்குதல். இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணை ஈரானில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை, மிகவும் பலம் பொருந்திய ஏவுகணையாக இருக்கின்றது. எனவே இந்த தாக்குதலை யார் நடத்தினார்கள், இதன் பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்பது தொடர் மர்மமாக இருக்கின்றது. ஆகவே அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம் என்று லெபனான் நாட்டினுடைய பிரதமர் அமெரிக்காவை வினயமாக வேண்டி கேட்டிருக்கின்றார். இதில் தீர ஆலோசிக்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் ஹிஸ்புல்லாவில் இருந்து தாக்கி இருந்தால் அவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள். கைது செய்யப்பட்டவர்களை உலகத்திற்கு அடையாளம் காட்டுவோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா இது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் ஜப்பானில் வைத்து கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதலுக்கான ஏவுகணை ஹிஸ்புல்லாவின் இடத்திலிருந்தே வந்திருக்கின்றது என்பதில் எந்த கருத்து வேறுபாடுகளுக்கும் இடம் கிடையாது என்றும், தாங்கள் மத்திய கிழக்கில் ஓர் அமைதியை ஏற்படுத்துவதற்காக பகீரத பிரயத்தனம் எடுத்து போராடி கொண்டு இருப்பதாகவும் அந்த நேரம் இப்படியான செயல் வந்திருப்பதானது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். நாங்கள் காசாவில் மட்டும் அமைதிக்காக அல்ல, மத்திய கிழக்கினுடைய அமைதிக்காக போராடுகின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் இதை காரணங்காட்டி ஏதாவது மடைத்தனமான வேலைகளை பார்த்து பிரச்சனைகளை உருவாக்குவீர்களாக இருந்தால் பின்னர் தாங்க மாட்டீர்கள் என்று இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இன்றைய காலை மலரை ஆதரித்துக் கொண்டு இருப்பவர்கள் டென்மார்க்கில் வாழ்கின்ற இரத்தின கோபால் புஷ்பராணி தம்பதியராகும். இவர்கள் எதற்காக ஆதரிக்கின்றார்கள்? தாயகத்தில் இருந்து இங்கு வந்து இங்குள்ள இளையோருடன் இணைந்து இப்படி ஒரு முயற்சியையும் காலை மலரையும் இலங்கை செய்திகளையும் தங்களுக்கு தருவதனால் உற்சாகம் பிறக்கின்றது என்றும் தன்னம்பிக்கை பிறப்பதாகவும் பாராட்டியிருக்கின்றார்கள். அதேவேளை இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள தங்களுக்கும் உற்சாகம் தருவதாக கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை இன்று இலங்கையில் வெளியான செய்திகளின்படி உல்லாச பயணிகளினுடைய வருகை எப்போதும் இல்லாத அளவிற்கு இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோடை காலத்தில் உயர்ந்திருப்பதாக இன்றைய பத்திரிகைகள் செய்தி தருகின்றன. பிரதம நீதியரசர் சபாநாயகர் இருவரும் போலீஸ் மா அதிபர் விவகாரத்தில் பேசி தீர்வு காண வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் சட்டம் அவசியம் என்றும் நாட்டை தவறாக வழிநடத்திய மைத்திரிபால சிறிசேனாவிற்கு என்ன தண்டனை கிடைத்தது என்பதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்றும் அரசாங்கத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் இது பொருந்தும் என்றும் கடமையை மீறுவீர்களாக இருந்தால் என்ன நடைபெறும் என்பதை இதற்கு மேல் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று ரணில் விக்ரமசிங்கா கூறியிருக்கின்றார். ஆகவே அனைவரும் ஒழுங்காக நடந்து தேர்தல் நடப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இலங்கையினுடைய பெண்கள் கிரிக்கெட் அணி இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே நடைபெற்ற இருபது ஓவர்கள் கொண்ட கிரிக்கெட் ஆட்டத்தில் இந்தியாவை வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்திய பெண்கள் அணி முதலில் துடுப்பெடுத்து ஆடி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை எடுத்தார்கள். இலங்கை பெண்கள் அணி பதினெட்டு தசம் ஐந்து ஓவர் அளவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இந்த இலக்கை எட்டி தொட்டு நூற்றி அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று ஆசியாவினுடைய கிரிக்கெட் சாம்பியனாக முதல் தடவையாக இலங்கை அணி வெற்றி பெற்றிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து Tamil முற்போக்கு கூட்டணி ஹட்டனில் ஆர்ப்பாட்டம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரணிலின் தந்திர மூளை எந்த தீர்மானத்தையும் எடுக்கும் முஜிபர் ரஹ்மான் கண்டனம். எழுத்து மூலம் உறுதியளிக்கும் வேட்பாளரையே ஆதரிப்போம், புத்தள மாநாட்டில் ரிசாத் பதியுத்தீன் அறிவிப்பு. ரணிலின் வெற்றி உறுதி, அதனாலே அவர் போட்டியிடுகின்றார், அகிலவிராஜ் காரியவசம் தெரிவிப்பு. வேட்பாளர் சின்னம் தேர்தல் அறிக்கை குறித்து முடிவெடுக்க உப கட்டமைப்புகள் Tamil தேசிய பொது கூட்டமைப்பு யாழில் தீர்மானம். கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி அரசியல் தீர்மானம் எடுப்போம், நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். தைரியம் இருந்தால் பாராளுமன்றத்திற்கு வெளியே வந்து பேசுங்கள் பார்ப்போம், சவால் விடுகின்றார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித். ரணிலை ஆதரிப்பதா இல்லையா பொதுஜன பெரமுன இன்று முடிவு.
ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மாட்டேன், மைத்திரி குற்றச்சாட்டுக்கு தயாசிறி பதில். நாட்டை வீழ்த்தியவர்களை மீண்டும் அதிகாரத்திற்கு கொண்டு வர ரணில் முயற்சி, இம்தியாஸ் பார்க்கிர் மார்க்கார் குற்றச்சாட்டு. நியாயமான முறையில் தேர்தலை நடத்த அரச ஊழியர்கள் ஒத்துழைக்க வேண்டும், தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தல். ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட தயார் என்கின்றார் தம்மிக்க பெரேரா. பாரிஸ் ஒலிம்பிக்கில் மகளிர் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் இந்தியாவுக்கு முதல் பதக்கம், வரலாறு படைத்தார் மனு பாக்கர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிர் துப்பாக்கி சுடுதலில் இந்தியா முதல் பதக்கத்தை வென்றது. இது தங்க பதக்கம் அல்ல, வெண்கல பதக்கம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. நீர்மட்டம் கிடுகிடு உயர்வு, காவிரி டெல்டா பாசனத்திற்கு மேட்டூர் அணையில் தண்ணீர் திறப்பு, வினாடிக்கு பன்னிரண்டாயிரம் கன அடி வெளியேறுகின்றது. போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம், மனத்தின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அழைப்பு. பத்து மாநிலங்களுக்கு புதிய கவர்னர்கள் நியமனம். தமிழகம் கொலைகளின் தலைநகர் ஆகிவிட்டது, அண்ணாமலை கருத்து. இவ்வாறு இன்றைய இலங்கை இந்திய பத்திரிகைகளுடைய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இன்றைய காலை நேர யாழ்ப்பாணத்திலே மக்களினுடைய குரலாக வீதிகளில் ஒட்டப்பட்டு இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான புகைப்படங்களும் சுவரொட்டிகளும் அவற்றில் குறிக்கப்பட்டிருக்கின்ற வாசகங்களும் முன்னணி பெற்றிருக்கின்றது. இதில் முதலாவதாக ரணில் விக்ரமசிங்கா ரணில் தான் என்று ஒரு விளம்பரத்தை அடித்திருக்கின்றார். இந்த விளம்பரம் இப்பொழுது பல இடங்களில் காணப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்காவை விட வேறொருவருக்கு இடமில்லை என்ற கருத்தில் இந்த விளம்பரம் வெளியாகி இருக்கின்றது. நாளை இன்னொரு விளம்பரத்தை பார்க்கலாம். இது டியூப் தமிழனுடைய யாழ் காலை மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.